வணக்கம். இந்த பதிவில் ரிஷப ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை பலனை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிரன். இவரின் ஏழாம் வீடு விருச்சகம், அதிபதி செவ்வாய். இவர்கள் வாழ்க்கை துணையாக வருபவர்கள் புத்திசாலித்தனம் அதிகம் கொண்டவராக இருப்பார்கள். சனி சார நட்சத்திரம் இருப்பதால் சற்று சோம்பேறியாக காணப்படுவார்கள். ஏழாம் வீடு செவ்வாய் வீடு என்பதால் கோபம் வந்தால் இவர்களுக்கு அதிகம் வரும். பொதுவாக அதிகம் பேசாதவராக இவர்கள் காணப்படுவார்கள். இங்கு சந்திரன் நீசமாவதால் சில சமயம் எண்ணங்களில் குழப்பம் உண்டாகி தனது வாழ்க்கை துணையையும் சங்கடத்தில் ஆழ்த்துவார்கள். ரிஷப லக்ன வாழ்க்கை துணைவர்கள் தங்கள் பூர்வீக குடும்ப பெருமை பேசுவதில் மிகவும் விருப்பமுடையவராக இருப்பார்கள். இவர்களின் ஏழாம் அதிபதி உச்சமானால் மிகுந்த யோகமும் வீரம், பாக்கியம், தன் தன்னம்பிக்கை, வெளிநாட்டு பயணம் என சிறப்பான வாழ்க்கை இவர்கள் திருமணத்தின் மூலம் அமையும். இதுவே ஏழாம் அதிபதி நீசமானால் கோழையாகவும் தாய்க்கு மிக பயந்தவராகவும் தன்னம்பிக்கை குறைந்தவராகவும் காணப்படுவார்கள். மாமியார் மிகவும் அழுத்தமானவராக காணப்படுவார்கள். மாமனார் பயணம் செய்வதில் மிகவும் விருப்பமும் சுறுசுறுப்பும் கொண்டவராக இருப்பார்கள். ரிஷப லக்னத்தாருக்கு வாழ்க்கை துணை வடக்கு அல்லது தெற்கு திசையில் அமையும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.